வெல்விஷர்ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா நண்பர்களும் ஒன்றா ஒரே சமயத்தில் உட்காந்து பேசுகிறது, அது அவங்களுடைய வெல்ஃபேருக்காக பேசுறதுங்கிறது இன்னும் கூடுதல் சந்தோஷம். வெல்ஃபேருக்காகனா அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை பற்றி பேசுறது. அப்படி அந்த வகையில் நான் 2 நாளைக்கு முன்னாடி இந்த படம் பார்த்துட்டு உண்மையாகவே ரொம்ப பிரெத் டேக்கிங்காக இருந்தது. ஏன்னா எதனால் பிரெத் டேக்கிங்காக இருந்ததுன்னா, இந்த படம் பேச வந்த சிம்பிளிசிட்டி, இந்த படத்துக்குள்ளே இருந்த இந்த சிம்பிளான எமோஷன்ஸ் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக படமாக்கப்பட்டிருக்குங்கிறது, பீட் பெர்ஃபார்மன்சஸ், ரைட்டிங், இதில் சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஸ்கிரிப்டுக்காக ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரை ரொம்ப தாங்கி பிடிச்சிக்கிட்டு இந்த ஸ்கிரிப்டை ரொம்ப பலமாக நிற்க வைக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு நண்பர்கள்னு சொல்கிறதுல பயங்கர சந்தோஷம். அவர் ஹச்சுவாக இருக்கட்டும், எனக்கு செம்ம காமெடியான ஒரு விஷயம் என்னென்னா, என் பக்கத்தில் தேசிங் சார் உட்காந்துருந்தார். அவன் அந்த பையன் வந்து அந்த ஹரீஷ் உங்கள் இவர் படத்தில் லவ்வரில் நடித்தவர் தான். நான் இல்லை இல்லை சார், அவருக்கு நல்லா தெரியும், அந்த பையன் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். அவர் ஏங்க அவ்வளோதாங்க சார், எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டு சார், கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை சார், அவன் இல்லை சார் அப்படின்ட்டேன். தென் இன்டர்வலில் போயிட்டு வந்து ஏங்க அது அவன் தாங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு செம்ம அதிர்ச்சி. ஏன்னா சேவ் பண்ணோடனே டோட்டலாக வேற ஆள் போல இருந்தாப்புல, அடையாளமே தெரியல உன்னை ஸ்கூல் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது. ஏன் இல்லை, எனக்கு அடையாளம் தெரியல. அண்டு அப்புறம் இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸாக பார்க்கும்போது எனக்கு எடிட்டில் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் the way it was edited அவ்வளோ சூப்பரான ஃப்ளோ. அண்டு இந்த படம் இவ்வளோ ஸ்கிரிப்ட் கூட இவ்வளோ பிளெண்ட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் வந்து ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கலாம், எல்லாமே பயங்கர சந்தோஷமாக இருந்தது. இது என்னென்னா எதுவுமே ஸ்கிரிப்டை வந்து ஓவர் ஷேடோவே பண்ணவே இல்லை. அதுதான் எனக்கு பயங்கரமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அபினோட ஆக்டிங் இருக்கட்டும், அப்புறம் அவங்க அனஸ்வராவோட ஆக்டிங் இருக்கட்டும், எல்லாமே செம்ம சூப்பர். அப்புறம் நான் எல்லாரும் சொன்ன போல் ஜாஃபர்னு ஒரு கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருந்தார், அவரோட கேரக்டராக இருக்கட்டும், அப்புறம் அந்த உங்களோடது, அப்புறம் அந்த இவங்க நீங்கள் தானே அந்த அனிஷா ரோல் பண்ணவங்க, ஐயோ அம்மா சூப்பர்மா, பிரமாதம். நான் வந்து அந்த ஒரு சீனை நான் வந்து ஒரு 2 நாளுக்கு படம் முடிச்ச மதன்ட்ட நான் அப்போ தானே பேசுகிறேன், 2 நாள் கழித்து சொல்கிறேன், ஐயோ இன்னும் அந்த சீன் என்ன விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னு. பிரமாதம், ரொம்ப சூப்பராக பண்ணிட்டீங்க எல்லாருக்குமே. ஐயா மோகன்ராஜ் ஐயா இருக்கட்டும், வழக்கம் போல் எப்போ சிங்கிள் கார்டா அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மதன், நான் நிஜமாலுமே அவ்வளோ ப்ரௌடு. ஏன்னா மதனுக்கு பேச வரும்னே எனக்கு தெரியாது, இன்ன வரைக்கும் என்கிட்ட பேசுனதே கிடையாது. ரொம்ப நேரம் பேசுனது இந்த படம் நல்லா இருக்குன்னு நான் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் பேசினாப்புல. ரொம்ப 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 ஹாப்பி. அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர்ஸ்க்கு நான் முதல்ல வாழ்த்துக்கள். ஐயா, இந்த வின்னிங் ஸ்ட்ரீக், வின்னிங் ஸ்ட்ரீக்னு சொன்னாப்புல சுதர்சன், அது மாதிரி இந்த வின்னிங் ஸ்ட்ரீக் வந்து உங்களை வந்து பிடிச்ச பேய் மாதிரி விடாமல் உங்கள் கூடவே தொடரட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் அபி, அனசுரா, அப்புறம் ஐயாவுக்கு, ஷானையாவுக்கு நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. ஷானையா வந்து எப்படின்னா எல்லாருக்கும் நீ எங்கே இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த தெரு தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு அவர் தான் அவர் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு போல். ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களுடைய எல்லா பங்களிப்புக்கும். சௌந்தர்யா மேம் உங்களுக்குமே சொல்கிறேன், இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட படம் பார்த்துட்டு சொன்னது போல தான் வெற்றியாக அமையட்டும்ன்றதெல்லாம் நான் கொஞ்சம் என் வாட்ச் கொஞ்சம் ஃபாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நான் கொஞ்சம் ஃப்யூச்சருக்கு போயே சொல்கிறேன். படம் ஹிட்டு, சந்தோஷம். நல்ல விஷயங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. நன்றி, thank you.
என்ன சொல்கிறது, ஃபர்ஸ்ட் சுரேஷ் அவர் எடிட்டர். We didn't meet, முன்னாடி மீட் பண்ணல அவ்வளோ. ஸோ யா, எனக்கு ஷூட் டைமில் மதன் வந்து ஒரு எடிட் காமிச்சார். He showed us a scene. அது வந்து ஒரு செகண்ட் ஹாஃபில் இருக்கிற ஒரு சீன். அதை பார்த்து நானும் அப்படின்னு சொன்னார், என்னது பேப்படம் மாதிரி இருக்குது அந்த சீன்னு சொல்லி நான் அப்படியே கலாய்ச்சிட்டு இருக்காங்க மதனை. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு பேசி, நான் சும்மா கலாய்க்க தான் சொன்னேன், அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த scene he showed us again, எடிட்டுக்கு அப்புறம் he showed us again. செம்மையாக இருக்குது. என்னன்னு எனக்கு தெரியல, அது ரொம்ப இமோஷனலாக நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அது you done a great job Anna, so happy to work with you Anna, so happy. அப்புறம் my co stars Kavya இப்போ இந்த டைலாக்ல இருக்கிற மாதிரி ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒரு பொண்ணு தான். I am pretty sure that big screen is gonna love you and Tamil audience gonna fall in love with you. And அப்புறம் சச்சின், நான் அவ்வளோ ஹையாக இருப்பாங்க. எனக்கு யாருக்குமே இந்த செட்டில் யாருக்குமே அவங்கள எனர்ஜி மேட்சே பண்ண முடியாது, அவ்வளோ எனர்ஜியாக இருக்கிற ஒரு பர்சன். ஸோ சரி சச்சின் சரி. அப்புறம் Harish, thank you, so happy to work with you. அப்புறம் Raj, போயிட்டேங்க. ஓகே, Raj அண்ட் பாலாண்ணா எங்கே இருக்குங்க? பாலாண்ணா அண்ட் பிரசாந்த் அண்ணா, ஸோ ஹாப்பி. அப்புறம் பிரியா அண்ட் ஹரிணி, நம்ம பேசிகிட்டே இருப்பாங்க செட்டில். கேரவன்லேருந்து நம்ம we have talked a lot. So happy to have you team. And அதான் ஏடி டீமை சொல்லணும், தினேஷ் அண்ணா and Hari, normal Hari and Madurai Hari, அப்புறம் பிரகாஷ், நிதின். ஏன்னா this people actually mean a lot to me. They made me love this city and this industry even more. அது அப்படியே ஜோலியாக இருப்பாங்க செட்டு ஃபுல்லாக. அப்புறம் ஸ்ரேயஸ் அண்ணா ஒரு காம் எனர்ஜி செட்டில் நம்ம எல்லாருமே அப்படி ஹையாக பேசிகிட்டே இருக்கும்போது அவர் அங்கே காமாக அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஸ்ரேயஸ் அண்ணா. அப்புறம் மகேஷ் அண்ணா, நம்ம ப்ரொடியூசர் மகேஷ் அண்ணா. ஆக்சுவலி இந்த படத்துக்காக நான் ஃபர்ஸ்ட் பேசினது மகேஷ் அண்ணா கிட்ட தான். We talked lot. அப்போ first impression is the best impression சொல்லுவாங்க. அந்த இம்ப்ரெஷனில் தான் நான் நரேஷன் கேட்டதும். Producer who knows the audience really well. அவங்க பண்ண அந்த லாஸ்ட் 3 படம்ஸும் ஹிட்டு தான். அண்ட் அந்த ஹேட்ரிக் இந்த படத்திலும் கண்டினியூ பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். மகேஷ் அண்ணா, so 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 happy to work with you Mahesh Anna. You are such a wonderful person. அப்புறம் Soundarya ma'am, I remember you telling me, என்ன இருந்தாலும் just remember you got a big sister in Chennai. You have always given me a big sister affection and warmth. ஏன்னா அப்படி பார்க்கும்போதே அந்த வார்ம் எனர்ஜியில் வெல்கமிங்காக இருக்கும். நம்ம படத்துக்கு எல்லாருக்கும் இந்த டீமுக்கு ஃபுல்லாக நீங்கள் கொடுத்த அந்த support, it means a lot. So happy and உங்கள் கூட ஒர்க் பண்ணதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஷொன்ரு, எல்லாரும் சொல்லுவாங்க உங்களோட எனர்ஜி பற்றி, உங்களோட ஐகானிக் காமெடியை பற்றி, you give hilarious காமெடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மதன் என்னை பற்றி நிறைய நிறைய பேசிட்டேன். மதன் என்ன சொல்றது, he's the cutest director I worked with. அப்படியே கியூட்டா இந்த இங்க இது இருக்கிறதுனால நீங்க பார்க்கல, அங்க கியூட்டா இப்படியே சீன் எல்லாம் நரேட் பண்ணுவாங்க அவங்க இன்ட்ரெஸ்டிங்கா, அந்த மாதிரி ஒரு person. And he's my Amma's favourite boy. So he got a vision actually. இந்த படம் சொல்லும்போது he actually got a vision and அது படத்தில் இந்த சினிமாலும் அப்படியே வந்திருக்காங்க. Madan, thank you. Monisha is, I love Monisha. I really loved Monisha and thank you so much for giving me her. Thank you so much. And you're such a, you're a good listener. And அப்படியே நான் என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு person. You're such a wonderful soul. அதான். And Abhi, okay, my co-star Abhi, என்ன சொல்றது, we don't praise each other that much. So I think Tamil cinema is gonna get a new star. <laughs> அப்படி the chemistry between Satya and Monisha worked because the off-screen friendship we had. And thank you so much, Abhi. Thanks for the, என்ன சொல்றது, thanks for everything. You're such a wonderful person and wonderful friend and a wonderful co-star. Thank you. அதான் ஸோ மதன் சொன்ன மாதிரியே இந்த படம் நான் முடிச்சு வரும்போது எனக்கு அப்படியே ரொம்ப சோகமாக இருந்தா என்னமோ, எனக்கு I still miss the set. அப்படியே சோகமாக இருந்தோம் என்னமோ எல்லாரையும் விட்டு போகுது அந்த ஜோன்ல இருந்தோம். பட் எனக்கு நான் நரேஷன் கேட்கும்போதும் எனக்கு ஒரு சின்ன ஸ்மைலோடு தான் நான் இந்த கதை கேட்டேன். படம் பார்க்குறப்பையும் நான் ஒரு சின்ன ஸ்மைலோடு தான் அந்த படம் ஃபுல்லாக பார்த்தேன். ஓகே, மேபி I thought நான் பாட்டான படம் ஐ மீன் it because அதனால தான் இருக்கும். பட் இங்கே இவர் சொல்லும் கெஸ்ட் சொல்லும்போது தான் தெரிஞ்சிச்சு அவருக்கும் அப்படி தான் இருந்துச்சு. I'm so so happy seeing listening all this reviews from the guest. Thank you so மச்ங்க, thank you so much. So அதான் வித் லவ் Feb 6th release ஆக போகிறீங்க. It's a film we made with lots and lots and lots of love. We are giving it to you with lots of love, and I hope we're going to get the not same, we're going to get more love from the audience. And அதான் with love coming to cinemas on Feb 6th. Thank you. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much for being here today. இந்த ஓவர்வெல்மிங்ன்ற ஒரு வார்த்தை இருக்குங்க. அதுதான் இப்போ எனக்கு மனசுக்குள்ளே நான் I'm feeling very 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 overwhelmed. But எனக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நான் வெங்கட் பிரபுவை நம்ம ஷோக்கு இன்வைட் பண்ண ஃபோன் பண்ணியிருந்தேன். அப்போ வெங்கட் பிரபு சொன்னாங்க, 16 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க கோவா வந்து அப்படின்ட்டு. So <laughs> it's been 16 years since I have worn the producer's hat. But ஒரு 16 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு டீம், ஏ மகேஷ் தம்பி, மதன், அபி, அனஸ்வரா, இந்த மாதிரி ஒரு டீமோட ஷான், நான் திருப்பி ப்ரொடியூசராக வரணுன்றதை நான் டெஃபினட்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணேங்க. என் மேனிஃபெஸ்டேஷன் நடந்துருச்சு இன்னைக்கு. I am so happy to come back, so so happy and honoured and proud to come back. And எவ்வளோ எவ்வளோ நல்ல விஷயம் படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பட் இந்த படத்தில் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அண்ட் மகேஷன் பேர் எங்களுக்கு ப்ரெசென்டர்ஸாக வந்ததுக்கு நாங்கள் தான் ரொம்ப ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். And thank you so much, our special guest. Thank you for coming today. I know you're all very, very busy, but Keerthi, thank you so much. Shanmugam, sorry, <laughs> thank you, thank you. Virtus, thank you. And Sibi, thank you for being here. தலைவர் 173 பெரிய பொறுப்பு சிபி. <laughs> பட் உங்கள் மேலே நான் நிறைய நம்பிக்கை வச்சுருக்கேன். அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு நான் நம்புகிறேன். டெட்லியாக ஒரு படம் வரும், அது எல்லாரும் நீங்கள் சீக்கிரம் மோர் யூல் அண்டர்ஸ்டாண்ட். தேசிங் நம்ம வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானும் தேசிங்கும் பேச ஆரம்பிச்சோன்னா சடனாக நாங்கள் அப்புறம் அப்பா பற்றி மட்டும் தான் பேசிகிட்டு இருப்போம். எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஃபேன் வெளியே வந்து we'll keep discussing only அப்பா. And Ram, thank you so much for being here and wishing you all the best for all your projects. And Arun Vishwa, it's so lovely. We recently met, but இன்னைக்கு நீங்கள் பேசினது அவ்வளோ it touched my heart. And பிளட்டை பற்றி பேசுனீங்க அருண் விஸ்வா. இந்த பிளட்டுக்கு சினிமானா உயிர், சினிமானா ரொம்ப பிடிக்கும். So thank you for that. And ஐயா மணிகண்டன் ஐயா, எனக்கு இந்த ஐயான்ற பழக்கம் இந்த டீமோட பழகிட்டு தான் வந்துச்சு. அது ரொம்ப அழகான ஒரு பழக்கம். I think sir makes it very distant, but ஐயான் thank you. எங்கள் பூஜை அன்னைக்கு நீங்கள் இருந்தீங்க. தம்பிக்கு ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து கூட இருக்கீங்க. இப்போ இதே மாதிரி எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you. Vyas, thank you so much. You watched the film, you're a part of the team. And தம்பி சொன்ன மாதிரி ஏதோ அங்கே ஒன்று நடக்குது, அங்கே அவங்க உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, அதில் நாங்கள் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். So thank you. And now about my wonderful team. மோகன் சார், thank you. ஐயா, ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி. Like everybody said, you're such a positive person and I'm so happy we got to know each other. And Madan, you spoke so well. Madan எங்கேருந்து? நானே இன்னைக்கு தான் மதன் இவ்வளோ பேசி பார்த்துருக்கேன். செஸ் ஆடாமல் பேசினாங்க மதன் இன்னைக்கு. I'm so proud of you. And உங்கள் அம்மா அப்பா இங்கே இருக்காங்க. அவ அவசரத்தில் பிறந்தாங்கன்னு சொன்னாங்க, but you should be so proud.
ரொம்ப பெரிய டைரக்டராக வருவாங்க. ஆண்டி அங்கிள், உங்கள் பையன் ரொம்ப நல்ல படம் ஒன்று எடுத்திருக்காங்க. So very very be rest assured, பெரிய டைரக்டர் இண்டஸ்ட்ரியில். அண்ட் அபி அண்ட் மதன் பற்றி நான் ஒரு இன்சிடென்ட் இங்கே ஷேர் பண்ண விரும்புகிறேன். அபிக்கு மதனுக்கு எந்த அளவுக்கு இந்த ஸ்கிரிப்டில் கன்விக்ஷன் இருக்குன்றதுக்கு. ஸோ ஷூட் எங்களுக்கு இன்னும் போயிட்டு இருந்துச்சு. We were still shooting and at that time இண்டஸ்ட்ரியில் இப்போ இந்த ப்ரோமோ ட்ரெண்டாக இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒரு ப்ரோமோ பண்ணலான்னு எங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். ப்ரோமோக்கு ஒரு ஸ்கிரிப்ட் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அண்ட் ஏதோ ரீசனுக்காக இல்லை தம்பி, அந்த ப்ரோமோ வந்து எங்களுக்கு மூவே ஆக மாட்டேங்குது. ஸோ ஒரு மீட்டிங், ஒரு சீரியஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ப்ரொடியூசர்ஸோட உட்காந்து ஒரு மீட்டிங் எல்லாரும் உட்காந்தோம். அண்ட் அந்த மீட்டிங்கில் வந்து ரெண்டு விஷயம், I have to highlight something Abhi did and I have to say what Madan did. அந்த ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன் பேச பேச நான் ஒரு சடனாக ஆன் டிஸ்கஷனில் வந்துட்டு, அபி நீங்கள் அந்த ப்ரோமோ டைரக்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் வந்துச்சு. I have to tell you, Madan being a first time director and Abhi being a successful director, ஒரு எங்கேயுமே ஒரு டவுட்டு கூட மதன் அபியோட இன்வால்மெண்ட் ஆர் கான்ட்ரிபியூஷன் ஒரு டைரக்டராக இந்த படத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு he did not shoot that promo for us because he wanted Madan to get the full credit of being a director. And அபிக்குள்ள ஒரு டைரக்டர் இருந்தாலுமே இந்த படத்தோட 100% டைரக்டர் மதன் தாங்க. ஸோ அது அபியோட heart I really appreciated in that on that day. And Madan வந்து அந்த ப்ரோமோ வந்து சுற்றி சுற்றி பேசி எனக்கு இந்த ப்ரோமோ எடுக்க வராதுன்னு சொன்னாங்க. அது ஒரு ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேர்கிட்ட அது சொல்கிறதுக்கே ஒரு டைரக்டர், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டருக்கு ஒரு கட்ஸ் தேவை. அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் மதன். So thank you. And Universal Connect பற்றி மதன் நிறைய பேசியிருக்காங்க. Definitely I feel this film is meant to be. நாங்கள் மீட் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் டேலேருந்து இன்னைக்கு ப்ரீ ரிலீஸில் இருக்கோமா அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. So thank you, thank you Madan for giving us this film. And Shreyas, thank you. Such a soft spoken person, but our with camera ஹேண்ட்லிங்கில் இருக்கும். அண்ட் இந்த படத்தை அவ்வளோ நல்லா எடுத்திருக்காங்க. அண்ட் இந்த மேடையில் I have to thank you Shreyas. Padayappa interview எல்லாம், ரீ ரிலீஸ் இன்டர்வியூ அப்பா பண்ணது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. Thank you for the response for the film also. But நானும் தம்பியும் உட்காந்து ஆஃபீஸில் பேசிட்டு இருந்தோம். அப்போ தான் அப்பா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ பண்ணலாம் கண்ணா, லெஸ் தென் 24 ஹவர்ஸ் இருந்துச்சு. I have to give it to MRP and Zion team. Thank you guys. நான் உங்ககிட்ட தான் வந்தேன், இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ இருக்குது பண்ணட்டும்ன்ட்டு. அண்ட் ஸ்ரேயஸ், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த இன்டர்வியூ இருக்குன்னு நான் ஹெசிடேட் பண்ணி கேட்டேன், இவ்வளோ பெரிய கேமராமேன் கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்க கூப்பிடுறேனே அப்படின்ட்டு. பட் தலைவர் இன்டர்வியூ அப்படின்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக he came and he shot that for us. Suresh, நீங்களும் அந்த இன்டர்வியூ எடிட் பண்ணது நீங்கள் தான். Thank you, thank you so much. இது உங்கள் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இல்லை. இது வந்து எல்லாரும் படம் பார்த்துட்டு பேசுகிறாங்க. பட் நான் லைன் அப் நீங்கள் ஷூட் நடக்கும் போதே பண்ணுற எடிட் டைம்லேயே நான் சொன்னேன், இந்த editor he's going to make such a big mark இந்த இண்டஸ்ட்ரின்ட்டு.
And for costume designer, our choreographers, our action department, our art director, everybody, makeup, whoever I'm missing out on, thank you, thank you for making this film happen for us. And for the beautiful cast, I think <laughs> a lot of people have spoken about all of you. And அந்த அனிஷா சீன், அதான் அங்கே கேரக்டர் பேர், அந்த சீன் பற்றி நிறைய பேர் படம் பார்த்துட்டு பேசினாங்க. பட் பிலீவ் மீ, இந்த படத்தில் there is a lot more. And சில டயலாக்ஸ் மதன் எழுதியிருப்பாங்க. அந்த dialogues, people will think it's life changing. There's one scene in the second half, again, I'm not going to reveal more, but on the scene, என்னோட favorite, and that is not the scene everybody spoke about today. So, <laughs> படத்துல நிறைய இருக்கு. So, எல்லாரும் டெஃபினட்டா I hope you will all enjoy the film. And Abhi, you're a star. இதை நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். And every time I say it, I mean it more and more and more. You're a star and you're here to stay. But நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, அதை மறந்துடாதீங்க. எப்பவுமே for you, தம்பி and I will welcome you with our arms wide open. And on that note, I also want to say Tourist Family co director மதனை நாங்கள் டைரக்டராக லான்ச் பண்ணியிருக்கோம். எங்கள் படத்தோட co director Dinesh, very soon you will be standing here. Incredibly talented boy. நான் தினேஷோட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன், நித்தினோட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். மற்ற ஏடி பாய்ஸோட நான் அவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ணல. But both of you, I super. Okay, நாங்கள் இருக்கோம். படம் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் சொல்கிறீங்க, okay? Thank you. And Shreyas team, உங்கள் ஆல் ஃபோட்டோகிராஃபி டீம் இருக்கிற all of them, thank you. And all technicians, all actors. Sir, அப்பா கேரக்டர் அபி அப்பா பட் சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார். நான் இப்போ தான் உங்களை மீட் பண்ணுறேன். படத்தில் உங்கள் ரோல் குட்டியாக இருந்தாலும் அவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குது. And Sean, I love you. <laughs> And I think what he said is what I mean. Sean has already achieved a lot, and I'm so happy when people say, ஒரு பிராண்ட் ஆயிட்டாங்க, ஷான் பேர் ஒரு படத்தில் வந்துச்சுன்னா அது வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நம்புறாங்க. I'm so happy about that. But பத்தலை ஷான், எனக்கு பத்தலை. I want you to achieve more and more. You have it, you have it in you. And we go, yes, <laughs> we go way back. ஒரு ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸாக எங்களுக்கு பழக்கம். And spirituality, Sean is a very spiritual person, so I think he's not yet there at all, according to me. He has such a long way to go. Long way na global sensation ஆகிற அளவுக்கு ஷானுக்கு டேலண்ட் இருக்கு. I wish you all the best, Sean, and நீங்கள் brother, we are together. It's just the beginning for us. <laughs> And Anaswara, yes, I am your older sister <laughs> and I will always be here for you. Tamil ரொம்ப க்யூட்டாக பேசுகிறீங்க, மாத்தாதீங்க. அது என்னோட sincere sincere request you. அவங்க தமிழ் இந்த ஸ்டேஜில் பேசல, அவங்க பேசுவாங்க நான் எதிர்பார்த்தேன். But please, again, wishing you the best. Full ஃப்ளெஜ்டாக ஒரு தமிழ் சினிமாவில் வித் லவ்ல வந்திருக்கீங்க. We are all so proud of you. You going to be one of the biggest stars of the year.
அண்ட் இவங்க ரெண்டு பேரும் அபி அண்ட் அனஸ்வரா அவ்வளோ ரிஃப்ரெஷிங், அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ் கப்பலாக ஸ்க்ரீனில் இருப்பாங்க. அது எல்லாரும் பார்ப்பீங்க. And I just don't want to miss out on anybody else if I did. Srinish வந்தாங்களே, எங்கே காணும்? Okay, all right, thank you, thank you for coming, but for all of you for taking the time. And Mahesh தம்பி பற்றி பேசணும், நிறைய பேசணும், இமோஷ்னல் ஆயிடுவேன். பட் தம்பி பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. பட் ஒரு விஷயம், he's one of the coolest people I've met. நான் வந்து ஆங்ஸைட்டி மேக்ஸ், நான் வந்து பீக் ஆங்ஸைட்டி போகும்போது அக்கா சில், அக்கா கூல்னு என்னை காம்படுத்துவாங்க. அண்ட் உங்களுக்கே தெரியாத நிறைய ஸ்பிரிச்சுவல் குணம் உங்களுக்கு இருக்குது தம்பி. நான் இன்னொரு விஷயம் தம்பி பற்றி சொல்லணும், he live in the momentங்க. அதை நான் தம்பிக்கிட்டேன்னு கற்றுக்கிட்டேன். இப்போது இங்கே ஃபுல் மைண்ட் அவர் இங்கே தான் இருக்கும். அவர் நேற்றுக்கு என்ன, முந்தா நேற்றுக்கு என்ன, நாளைக்கு என்னன்னு போகாது. And living in the moment is one of the most key components of spirituality. And ப்ரொடியூசர்ஸாக இங்கே I think one of you are mentioning தம்பி spoke about numbers. தம்பி is, of course, he's grown as a producer. I've watched him grow and I'm so happy. இனிமேல் நாங்கள் செய்கிறதெல்லாம் ஒன்றா தான் செய்ய போகிறோம். நாங்கள் இணைஞ்சிட்டோம், இதுக்கு மேலே பிரிவே கிடையாது நமக்கு. அண்ட் தம்பி சொன்ன ஒரு விஷயம் என் மைண்டில் ஆழமாக பதிஞ்சிச்சு. நாங்கள் நிறைய பேசுவோம், எல்லா டாபிக் பற்றியும் பேசுவோம், எங்கள் படம் பற்றி பேசுவோம், நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி பேசுவோம், கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பேசிகிட்டு இருப்போம். இப்போ ஒரு டிஸ்கஷன் அப்படியே போகும்போது ஒரு வார்த்தை, ஒரு லைன் சொன்னாங்க தம்பி, அக்கா போரும் போதும் என்ற மனமே பொன்னானது அப்படின்னாங்க என்கிட்ட. அது தம்பியோட மனசு. அண்ட் சுற்றி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க வளரணும், ஜெயிக்கணும்னு மனசார நினைக்கிறாங்க. அதுவும் நான் கற்றுக்கிட்டேன் தம்பி உங்ககிட்ட இருந்து. Thank you and I love யூன்னு சொன்னால் பத்தாது. And my production team, Bala, நீங்கள் மேடைக்கு வந்தே ஆகணும். By demand, please come, please come right now. Prashanth, please வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. I owe you both a huge round of applause, all of you. And இவர் தாங்க அந்த magic Bala. And Bala has amazing script sense. Abhi Bala தானே அபி ஃபர்ஸ்ட் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தது, படிச்சது. இவர் தாங்க அந்த ஃபுல் கிரெடிட். அப்போ அபிஷா இங்கே ஆக்டராக இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்காங்கன்னா டைரக்டராக ஐடென்டிஃபை பண்ணது வாஸ் பாலா. அண்ட் ப்ரொடியூசர்ஸ் இங்கே அருண் விஷா இருக்காங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் இங்கே இருப்பாங்க. But I have to say, நானும் தம்பியும்.